இப்போ வந்து நம்ம ரேஷன் அரிசியை வச்சு ஒரு அடை தான் செய்ய போகிறோம், உரப்படை செய்ய போகிறோம். ரேஷன் அரிசி, ரேஷன் பருப்பு தான், இதை தவிர வேறு எதுவும் கிடையாது. அதை வச்சு தான் செய்ய போகிறோம். இது வந்து 250 கிராம் இருக்கும், கால் படி இருக்கும். 250 கிராம் அளவு இது, டம்ளர் அந்த அளவு இருக்கும். ஒரு டம்ளர் அரிசி போட்டுக்கலாம், ரேஷன் அரிசி. இப்போ வந்து அந்த அரிசி எடுத்த டம்ளராலேயே முக்கால் டம்ளரு ரேஷன் பருப்பு தான். இங்கே பாருங்கள், இது வந்து மூடி மூடி இருக்கும்ல, அந்த மாதிரி பருப்பு, ரெண்டாக உடைச்சது இல்லாமல் முழுசாக இருக்கும் அந்த பருப்பு. இது ரேஷன் பருப்பு. அரிசி எடுத்த எந்த டம்ளராலேயோ கப்பாலேயோ நம்ம எடுக்கிறோமோ அந்த அரிசி அந்த அந்த அளவால் முக்கால் கப்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் டம்ளராக இருந்தாலும் கப்பாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஒரு டம்ளர் அரிசின்னா முக்கால் டம்ளரு துவரம் பருப்பு, ரேஷன் பருப்பு தான். இது ரெண்டு மட்டும்தான் படை செய்ய போகிறோம். இது க்ளீன் பண்ணி ஒரு 3 மணி நேரம் ஊறணும். இது நல்லா ஊறின பிறகு அப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை ஊற வச்சுக்கலாம். நான் வந்து 6 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு 6 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன், பெருஞ்சீரகம் 1 ஸ்பூன். இதை வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம், தனியாக ஊற வச்சுக்கலாம். இதை அரைக்கும் போது சேர்த்து தான் அரைக்கணும். இப்போதைக்கு நம்ம இதை வந்து தனியாக ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு நீங்கள் அரைச்சிங்கன்னா நல்லா மசியும், நல்லா அரைப்பட்டுடும், அது நல்லா ஈஸியாக இருக்கும். இதை வந்து இப்போ ஊற வச்சுட்டோம். பெருஞ்சீரகமும் காஞ்ச மிளகாயும் ஊற வச்சுருக்கேன். நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு 6 காஞ்ச மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். இது வந்து அரிசியும் துவரம் பருப்பும் கிளஞ்சி கழுவி வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம மொழுகிற அளவு ஊற வச்சிடலாம். அவ்வளோதான். இதை வந்து இது நல்லா ஒரு 3 மணி நேரம் ஊறணும். அவ்வளோதான். இது ஊறட்டும். 3 மணி நேரம் ஊறின பிறகு தான் நம்ம அரைச்சி அடை செய்ய போகிறோம். இப்போ வந்து நல்லா ஊறிடுச்சு இது. இப்போ வந்து மிக்சியில் அரைச்சிப்போம். இதை வந்து 2 இதாக போட்டுக்கலாம். இந்த பெருஞ்சீரகம், காஞ்ச மிளகா எல்லாத்தையும் வந்து நான் ஒன்றா போட்டு கிளறிட்டேன். 2 3ஆக கூட அரைச்சிக்கலாம். அரைச்சி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட்டு ரெண்டாக அரை ஊற்றாமல் அரைக்கணும். காட்டிட்டே இப்போ வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்க, நல்லா சூப்பராக மசிஞ்சிருச்சு. ரொம்ப வழவழன்னு இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது வந்து நான் தண்ணி ஊற்றாமல் அரைச்சி பார்த்தேன், அது கொஞ்சம் அரைக்க முடியல. இந்த அளவு இருந்தால் போதும். சும்மா கொஞ்சமாக ஒரு ஸ்பூனு 2 ஸ்பூன் அளவு நான் தண்ணி இப்போ ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இப்போ அந்த அளவு ஊற்றினா போதும். அளவு ஊற்றிங்க.
இரு. ம். ம்.
இப்போ இந்த அளவு ஊற்றிங்க கொஞ்சமாக. ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். அதுவே அதிகம் தான், இன்னும் கொஞ்சம் கம்மியாக கூட ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இந்த அளவு தண்ணி ஊற்றினா தான் நல்லா மசியுது.
ம்.
நீங்கள் வந்து தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிங்க. அப்புறமா அது கொஞ்சம் நான் சரியாக மசியலை அப்படின்னாக்கா அப்புறமா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிங்க. ரொம்ப நிறையா ஊற்ற வேணாம், சும்மா ஒரு ஸ்பூன் அளவு ஊற்றினா போதும். கூடுமான வரைக்கும் தண்ணி ஊற்றாமையே அரைச்சி பாருங்கள். இது வந்து நம்ம அடை மாதிரி தட்டுறது, அதனால் இதையே அடை மாதிரி தட்டிக்கலாம், தோசையாகவும் ஊற்றிக்கலாம். நான் செஞ்சு காட்டுறேன். நம்ம அடை மாதிரி தட்டுறதுக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு தோசை மாதிரி ஊற்றுறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இல்லை எனக்கு தோசை மாதிரியே வேணும் அப்படின்னாக்க நீங்கள் அரைக்கும் போதே தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டும் செய்ய போகிறேன், அடையும் செய்ய போகிறேன், தோசையும் செய்ய போகிறேன். அதனால் நான் கொஞ்சம் கெட்டியாக தான் அரைச்சி எடுத்திருக்கேன்.
இரு. ம். ம்.
இப்போ வந்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சி பார்த்தேன், இந்த அளவுக்கு தான் மசியுது. நீங்கள் வந்து இங்கே பாருங்கள், கொஞ்சமாக தெளிச்சிக்கிங்க, அப்படியே சும்மா கொஞ்சமாக, இது போதும். இது வந்து அடை மாதிரி தட்டுறதுக்கு தான். நான் வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவு செய்கிறேன். நீங்கள் ஒருத்தர் 2 பேருன்னா நீங்கள் அதுக்கு கம்மியாக போட்டுக்கோங்க. ஒரு 2 பேர் சாப்பிட்லான்னா நான் வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு 1/4 கிலோ அரிசி, ஒரு 200 கிராம் பருப்பு போட்டிருக்கேன். நீங்கள் அது ஒரு 2 பேருனா அதில் பாதி போட்டுக்குங்க போதும். இப்போ அந்த உரப்படைக்கு தேவையான இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, 2 கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த இஞ்சி வந்து கொஞ்சம் ஒரு சின்ன பீஸு, ஒரு நமக்கு பிடிக்கிற அளவு போட்டுக்கலாம். நான் வச்சு காட்டியிருக்கேன் பாருங்கள். மெலிஸ் மெலிசாக ஒரு 5 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும்னா நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம், நைஸாக கட் பண்ணி. ஆனால் அப்படி போட்டால் வாயில் மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
இந்த மாதிரி நல்லா தட்டி போட்டுட்டிங்கன்னா நம்ம வந்து சேர்ந்து வந்துடும். அந்த இது மாவோடய சேர்ந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பசங்கள்லாம் சாப்பிட்டாங்கன்னா, இஞ்சி சாப்பிட்டாங்கன்னா திருப்பி அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. அதனால் நான் வந்து நல்லா நைஸாக தட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இது அப்படியே இது கூட வச்சுக்க வேண்டியதான். இப்போ இந்த உரப்படைக்கு தாளிக்க போகிறோம். தாளித்து தான் நம்ம உரப்படை தட்ட போகிறோம். இது தாளித்தா நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கு வந்து அந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக ஒரு 3 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது எண்ணெய் சூடாட்டும். இது வந்து கொஞ்சம் தாளித்து நம்ம உரப்படை தட்டும்போது அது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், பச்சையாக சாப்பிடும்போது. இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப பழைய காலத்து முறைன்னு சொல்ல முடியாது. இது அப்போல்லாம் வந்து உரப்படைனா இப்படி தான் இந்த மாதிரி தாளித்து தான் தட்டுவாங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் நான் செய்கிற மாதிரி. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. 1 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு 2 டீஸ்பூன். உங்களுக்கு கடலைப்பருப்பு மென்று சாப்பிட்றதுக்கு பிடிக்காது அப்படின்னா வேணாம், விட்டுருங்க, போட வேணாம். கடலைப்பருப்பு 2 ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு அதே மாதிரி ஒரு 2 ஸ்பூனு. இது கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ நல்லா செவந்துருச்சு. இப்போ அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை, ஒரு வெங்காயத்தை ஒரு முழுசாக அப்படியே போட்டுக்கணும். நம்ம வந்து இதுக்கு பச்சை மிளகாலாம் சேர்க்கலை, நம்ம முன்னாடியே காஞ்ச மிளகா சேர்த்துருக்கோம். அதனால் இதுக்கு பச்சை மிளகா தேவையில்லை. நாங்கள் கொஞ்சம் காரம் கம்மியாக சாப்பிடுவோம், அதனால் போட்டிருக்கேன். நீங்கள் நிறைய காரம் சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா காரமாக போட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா திருப்பி நம்ம வந்து அந்த அடை தட்டும் போது திருப்பி வேக வைக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் இந்த வாசனைக்காக தான் நம்ம தாளிச்சிருக்கோம். இப்போ வந்து இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். பெருங்காயம் சேர்க்கறதுனால நல்லது தான். பருப்பு இருக்குல்ல, அதனால் பெருங்காயம் எவ்வளோக்கு அவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கிறேன். நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிருக்கேன், அதனால் நான் பெருங்காயத்தூள் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிறேன். இப்போ வந்து இதில் இந்த இஞ்சி நான் தட்டி வச்சுருக்கேன்ல, அந்த இஞ்சியை போட்டுக்கலாம். இது வதக்கினோம்னா கொஞ்சம் வாசனையாக நல்லாயிருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
இதில் வந்து 2 கருவேப்பிலை கொத்து எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா நல்லா கொஞ்சம் இளம் கருவேப்பிலையாக இருக்குது. அதனால் நம்ம அப்படியே கிள்ளிட்டு போட்டுக்கலாம். நல்லா நைஸாக கிள்ளி போட்டுருங்க. அது முழுசாக போட்டால் பசங்க தனித்தனியாக பொறுக்கி வைப்பாங்க. நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கணுன்னா கூட நைஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அது சேர்ந்துடும். அடை அந்த அடை தட்டும் போதே அது கூட சேர்ந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போ வந்து கொத்தமல்லி தழை இது ஒரு கைப்பிடி அளவு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப வதக்க வேணாம், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதை ஆஃப் பண்ணிக்கலாம், அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இந்த தாளிச்சிருக்கோம்ல, இந்த தாளிக்காமல் கூட நம்ம அப்படியே இது வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டு நம்ம தோசையாக கூட கரைச்சி ஊற்றிக்கலாம். இது எதுவுமே போடாமல் ப்ளைனாக அப்படியே பருப்பு தோசை மாதிரி கூட ஊற்றிக்கலாம். நான் அதுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது தனியாக எப்படி சுடணும்னு காட்டுறேன். தாளிச்சிருக்கோம்ல, கொஞ்சம் தூக்கிக்கோ. இந்த தாளிச்சதை வந்து நம்ம வந்து இதில் போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி பெருஞ்சீரகம், காஞ்ச மிளகா இதெல்லாம் போட்டிருக்கோம். அதனால் வேறு எதுவும் இல்லாமல் இதை மட்டும்தான். தேவையான உப்பு. இப்போது இதுக்கு தேவையான உப்பு டீஸ்பூனால் ஒரு அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட போட்டுக்கிறேன். இது வந்து 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. அதனால் நான் டீஸ்பூனால் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது நல்லா கிளறி விட்டுடுங்க. இது வந்து நம்ம அரைச்சி ரொம்ப நேரமாக வைக்கணும், புளிக்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இது அப்படியே அரைச்சி ஒரு 10 நிமிஷம் நம்ம இந்த வெங்காயம் இதை அரைச்சி வச்சுட்டு இந்த வெங்காயம்லாம் நம்ம கட் பண்ணுறதுக்குள்ளே அது கொஞ்சம் புளிச்சிரும். ரொம்பலாம் புளிக்க வேணாம். டைம் கணக்கெல்லாம் கிடையாது. இது ஊறுறதெல்லாம் அது வந்து பருப்புலாம் ஒரு அரை மணி நேரத்தில் ஊறிடும். பருப்பும் அரிசியும் மேக்ஸிமம் 1 மணி நேரத்தில் ஊறிடும். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஊறிச்சுன்னா மசியறது நல்லா மசியும். அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. அவ்வளோதான். இது முடிஞ்சிச்சு. உப்புலாம் போட்டுட்டேன். இதுக்கப்புறம் நம்ம அடை தட்ட வேண்டியதுதான்.
இது வந்து நம்ம எதுவுமே போட வேணாம், அப்படியே அரைச்சிட்டு நீங்கள் வந்து நம்ம இந்த வெங்காயம் தாளிக்கிறது இதெல்லாம் எதுவுமே வேணாம், எனக்கு ப்ளைனாக தோசை மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதில் நம்ம தோசை மாவு அளவுக்கு நீங்கள் கரைச்சிக்கணும், அவ்வளோதான். இதில் வேறு ஒன்றும் இல்லை. அந்த அரைக்கும் போதே தான் எல்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் இதுக்கு பாருங்கள், இது ஒரு 4 தோசை வரும். அதுக்கு நான் ஒரு 1/4 ஸ்பூன் போடுறேன் உப்பு. இது நம்ம தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். அது வந்து வெங்காயம் எல்லாம் போட்டது, அது வந்து அடையாக தட்டணும். இது வந்து தோசையாக ஊற்றிக்கலாம். நம்ம சாதா தோசை எப்படி ஊற்றுறோமோ அது மாதிரி ஊற்றிக்கலாம். தோசை வச்சு சட்னி சாம்பார் எது வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். அந்த அடை வந்து வெறும் வாயிலே கூட சாப்பிட்லாம், ஒன்றும் இல்லாமல். ஆனால் நல்லாயிருக்கும், சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் இதை வந்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கிட்டேன். இது தோசை ஊற்றி எப்படி தோசை ஊற்றுறதுன்னு சொல்கிறேன். இப்போ வந்து இந்த அடையை தட்ட போகிறோம். இது வந்து ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது நம்ம வந்து தட்டும் போது கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு அப்புறமா தட்டணும். நீங்கள் தண்ணி தொட்டு தொட்டு தட்டினீங்கன்னா சூப்பராக வரும். சுடாது, நல்லா தட்டிக்கலாம். நீங்கள் சிம்மில் வச்சிடணும், தட்டும் போது சிம்மில் வச்சிடுங்க. அவ்வளோதான். சுடுன்னு பயப்பட வேணாம், நான் பயப்படல. நிறைய எண்ணெய் ஊற்ற வேணாம், சும்மா ஒரு சொட்டு ஊற்றிக்கிங்க. இப்போ வந்து இது திருப்பி போட்டுக்கலாம். இருமா. இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் செவரலாம். இது வந்து நல்லா நீங்கள் இந்த அடை வந்து நல்லா செவக்க விட்டு எடுங்க. இந்த அளவுக்கு செவக்க விட்டு எடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த அடை. இந்த அளவுக்கு செவப்பாகணும். இப்போ நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து ஒன்றுமே போடாமல் ப்ளைனாக வெறும் தோசை.
இதுவும் சூப்பராக இருக்கும். இதுவும் வெங்காயம் எதுவுமே போடாமல் வெறும் அப்படியே அந்த டேபிள் எடுத்துகிட்டு வந்து இப்போ வந்து இந்த அளவுக்கு தோசை செவக்கிற அளவுக்கு எடுத்துருக்கோங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை விட சிகப்பாக வேணும்னாலும் நீங்கள் செவக்க வச்சு எடுத்துக்கலாம். இது கரெக்டாக இருக்கும். இது வந்து தோசை வச்சுருக்கேன். இது வந்து ஒரே மாவு தான். இது வந்து நம்ம அடையாகவும் செஞ்சுக்கலாம், தோசையாகவும் சுட்டுக்கலாம். இது ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு எது பிடிக்குமோ அது செஞ்சுக்கலாம். இப்போ வீட்டில் வந்து இட்லி மாவு இல்லை, டக்குன்னு செய்யணுன்னா ஒரு 2 மணி நேரத்தில் இதை ஊறிடும். டக்குன்னு அரைச்சி உடனே புளிக்க வைக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் உடனே செய்யலாம். அதில் வந்து நீங்கள் டைம் எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னால் அப்படியே அரைச்சி உப்பு மட்டும் போட்டு ஒரு சட்னி வச்சு சூப்பராக தோசை மாதிரி ஊற்றி சாப்பிட்றலாம். இல்லை இந்த மாதிரி அடை சுட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் நமக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி இதில் நான் போட்டிருக்கிற பொருளெல்லாம் வெங்காயம் எல்லாம் சேர்த்து அடை மாதிரி தட்டி சாப்பிடுங்க. அவ்வளோதான். இதை அப்படியே இருக்குது. இதை வந்து எல்லோரும் சாப்பிட்லாம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல்ல வந்து இதை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இதுக்கு ரொம்ப எந்த பொருளும் தேவையில்ல. ரேஷன் அரிசியும் ரேஷன் பருப்பும் இருந்தால் போதும். அவ்வளோதான். இந்த வீடியோவை ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பாய்.